Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, சந்தோஷமாக இருக்கிறாயா தாயே? அம்மா, நீ சந்தோஷமாக இருக்கும் நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலங்கள் பட்ட துன்பங்களுக்கு விடை கிடைத்துவிட்டது. அனைத்து துன்பங்களையும் அனைத்து குழப்பங்களையும் தூர தூக்கி எறியும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு தக்க தருணம் இது. இந்த நாட்களுக்காக தானே நீ மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்தாய். அந்த நாள் மிக அருகில் வந்துவிட்டது. இன்று ஆரம்பிக்கும் உனது சந்தோஷமானது நிரந்தரமாக இருக்கும். நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கை நல்ல விதமாக நடக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா என்று நீ ஏங்கி தவித்தாய். மற்றவர்களை பார்த்து ஒவ்வொரு நிமிடமும் துடித்து கொண்டிருந்தாய், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்காதா என்று. அதுதான் இது. இந்த வாராகி என்றோ சொல்லியிருந்தேன், உனக்கு நிரந்தரமான நல்ல வாழ்க்கை அமையும் என்று. அது உன்னை விட்டு என்றும் விலகாது இருக்கும். நீ சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு மிகவும் நல்ல நேரம் இது. உனக்கு இப்பொழுது நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இத்தனை காலங்கள் பிடித்திருந்த பீடையானது ஒளிந்து தூர போய்கொண்டிருக்கிறது. நீ அதை திரும்பி பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை நோக்கி நீ நடைபோடு. சந்தோஷமாக இரு. நீ எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருக்கக்கூடியவள், சோகத்தில் கூட மலர்ச்சியாக இருக்கக்கூடிய நீ இனி வரும் காலங்கள் உனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்றால் நீ எப்படி குதூகலமாக இருப்பாய்? உன் சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் இருக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த தருணம் இதுதான். நன்றாக அனுபவித்து சந்தோஷமாக இரு. நீ ஏங்கிய காலங்கள் அனைத்தும் ஒளிந்து போயிற்று. இனி வாழ வேண்டிய காலம். இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றிக் கொண்டிருப்பேன். இப்பொழுது இல்லை, எப்பொழுதுமே. நீ துன்பம் படும் நேரத்திலும் உன் கூட இருந்தது போல் நீ சந்தோஷமாக இருக்கும் அந்த தருணத்திலும் உன்னுடனே இருந்து உன் காலங்கள் முழுவதும் உன்னுடனே இருப்பேன். உனக்கு பாதுகாப்பாக. நீ எந்த கவலையும் பட வேண்டிய அவசியமில்லை. ஏதாவது சின்ன கவலைகள் வந்தால் கூட இந்த வாராகியிடம் விட்டுவிட்டு போனது போகட்டும் என்று நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. நீ எப்படி வாழப்போகிறாய் என்று, வாழ்வாயா என்று கேட்டவர்களுக்கு முன் நிமிர்ந்து நடை போட்டு வாழ்ந்து காட்டு. நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் இது.
அம்மாடி தாயே, உனக்கு இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகள் புரிகிறதா? உனக்கு அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும் நேரம் இது. இனி வரும் காலங்களுக்காக காத்திரு, உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய அழகான முகத்தில் எப்படி சிரிப்பு வருகிறதோ அது உனக்கு அழகான வாழ்க்கையாக மாறும். ஒரு முகத்தில் தெரியும் ஒருவர் வீட்டுக்குள் என்ன நடக்கிறது என்று. அதுபோல் இனி உன் மனதுக்குள் இருக்கும் அந்த ஆனந்தத்தில் உன் முகம் காட்டிக்கொண்டிருக்கும். அழகான நேரம் இது. அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நீ வாழ்ந்து காட்டு. எத்தனை கேலிகள், எத்தனை ஏளனங்கள், அடுத்தவர் உடுத்தியிருக்கும் உடைகளை பார்த்து எத்தனை ஏக்கங்கள், அனைத்தும் முடிந்து போன ஒன்றாக ஆகிவிடும் உனது காலங்கள் இது. இனி கவலையே வேண்டாம். அனைத்துமே உனக்காக. இனி வரும் காலங்களும் உனக்காக. சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் இது. என்றென்றோ நடந்ததையெல்லாம் நினைத்து தேவையில்லாத குழப்பத்திற்குள் இல்லாமல் உன் வாழ்க்கையின் சிறப்பை நினைத்து, உனக்கு இனி கிடைக்கப் போகும் அற்புதத்தை நினைத்து நீ வாழ கற்றுக்கொள். அமைதியாக இரு. எந்த இடத்திலும் தடுமாற்றம் தேவையில்லை. இப்பொழுதுதான் நீ நிதானமாக இருக்க வேண்டிய நேரம். உனக்கான நேரத்தை சந்தோஷமாக அனுபவிக்க பொழுது நீ நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எந்த இடத்திலாவது சில பிசகு கூட ஏற்பட்டுவிடக்கூடாது. அது வாழ்க்கையே மாற்றிவிடும். புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதே. நன்றாக சந்தோஷமாக யோசித்து எந்த முடிவையும் எடு. இப்பொழுது வாழும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும். இந்த வாராகியின் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் சந்தோஷத்தின் எல்லைக்குள் இருக்கும் பொழுது கூட எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாத நபர்களை நம்பிவிடாதே. தேவையில்லாத விஷயத்திற்குள் நுழைந்து விடாதே. தேவையில்லாதவற்றிற்குள் போய் பேசிக்கொண்டிருக்காதே. உனக்கு கிடைத்த அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டு உனக்கு என்ன தேவையோ அதை வைத்துக்கொண்டு உனக்கான காலங்களில் சந்தோஷமாக உன் வேலை மட்டும் பார்த்து கொண்டு எந்த வீட்டு விஷயத்திற்குள்ளும் போய் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள். எந்த பிரச்சனையும் உன்னை அண்டாமல் பார்த்துக்கொள்.
அமைதியாக இரு, அவசரப்பட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று இந்த வாராகி சொல்லி இருக்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த தாயின் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த தருணத்தை தக்க வைத்துக்கொள். இப்பொழுது கிடைக்கும் அனைத்து பொருளாதாரங்களையும் சேர்த்து வைத்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் அது உனக்கு உதவும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் எங்காவது போய் யாருக்காவது கொடுத்து ஏமாந்து விடாதே. உனக்கான நேரம் இது, அனுபவித்துக்கொள். சேமிப்புகள் இருக்கட்டும், உனக்கான காலங்களுக்கு அது மிகவும் உதவும். உனது காலமானது மிகவும் அழகாக இருக்கும். இந்த வாராகி சொல்லும் அனைத்து கருத்துக்களையும் எடுத்துக்கொள்ளம்மா. உனக்கான நேரம்தான் இது. எந்த சூழ்நிலையிலும் தடுமாறி விடாதே. யார் சொல்வதையும் கேட்டு விடாதே. யார் கெடுதல் சொல்கிறார்கள், யார் நல்லது சொல்கிறார்கள் என்று உனக்கே தெரியும். அந்த பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் இன்று கிடைத்த இந்த வாழ்க்கை உனக்கு சாதாரணமாக கிடைக்கவில்லை. பல போராட்டங்களுக்கு பின்பும் பல ஏக்கங்களுக்கு பிறகும் தான், பல எதிர்பார்ப்புகளுக்கு பிறகும் தான் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஏதோ பிறந்தோம், சந்தோஷம் கிடைத்தது, அதிர்ஷ்டம் கிடைத்தது என்று நீ அனுபவிக்கவில்லை. பல நாள் ஏக்கங்கள், இரவு தூக்கமில்லாமல் பகல் ஓச்சல் இல்லாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். அதற்கான முடிவுதான் இது. சந்தோஷத்திற்கான ஆரம்பம்தான் இது. கவலைகள் தொலையும் நேரம்தான் இது. அதனால் இதை நன்றாக வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு. ஈஸியாக கிடைத்ததென்று நினைத்து விடாதே. ஒரு முறை கிடைத்ததை தக்க வைத்து கொள்ள வேண்டும். பிறகு அது கிடைக்குமா என்றெல்லாம் சொல்ல முடியாது. அனைவருக்கும் ஒரு முறை கிடைக்கும். அதை நீ பத்திரமாக பயன்படுத்திக்கொள். பட்ட துன்பங்களுக்கு உன்னுடன் இல்லாமல் நன்றாக இருப்பாய். நிச்சயமாக துன்பங்கள் ஒளிந்துவிடும். துன்பங்களை தூர துரத்திவிடு. உன் வாழ்க்கை செழிப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுகிறேன். நான் சொல்லும் அனைத்து வார்த்தைகளையும் மனதில் வைத்துக்கொள். இந்த பதிவை உனக்கானது என்று எடுத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. நீ சந்தோஷமாக இருப்பாய் அம்மா, கவலைப்படாதே. உன் புன்னகை என்றுமே நிலைத்திருந்து நிரந்தரமாக இருந்து உன் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் இருக்கும். இந்த வாராகி சொல்வது உனக்கான வாக்குதான். சந்தோஷமாக இரு. என் குழந்தை எப்பொழுதும் சிரித்துக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாராகியின் பக்கத்தில் இருக்கும் என் குழந்தையானவள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ, செல்வ செழிப்புடனும் வாழ, ஆரோக்கியத்துடனும் வாழ இந்த தாய் ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் வாராகி.